அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் கீரனூர் அருகில் ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. பஞ்சாயத்து மண் பாதை. இந்த செம்மண் தன்மையாக உழுதுருக்கு இல்லைங்களா, இதுதான் நம்ம பார்க்குற இடங்க. ரெண்டு பிட்டாக இருக்கும். உள்ளே போய் ஒரு பிட்டு எல் ஷேப்பில் ஒரு இடம். செம்மண் தன்மை. அருகில் வீடு குடியிருப்பு இருக்குது. பஞ்சாயத்து மண் ரோட்டு மேலே. ரெண்டு பிட்டு தெரியுது பாருங்கள். ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் பாஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாங்க. கரூருக்கும் இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்ரு வருங்க. குளித்தலைக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்ரு வரும். செம்மண் தன்மை. இடம் வேணுங்கிறவங்க வாங்க, நேரில் பேசிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.